ஓம் சாந்தி. நான் தேகம் மற்றும் தேக சம்பந்தங்களிலிருந்து விடுபட்டு பாப்தாதாவை சந்திப்பதற்காக தயாராகுகின்றேன். நான் இப்பொழுது ஃபரிஸ்தா என்ற ஆடை அணிந்து வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். நான் பாலகன் மற்றும் எஜமானனாக இருக்கின்ற ஆத்மா. நான் உலகின் ஆதாரமூர்த்தியாக இருக்கின்ற ஆத்மா. நான் லக்கி மற்றும் லவ்லீன் ஆத்மா. நான் இப்பொழுது ஃபரிஸ்தா என்ற ஆடையின் மூலமாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டு அவரோடு ஆன்மீக சம்பாஷணை செய்கின்றேன். இன்று சத்தியமான தந்தை, சத்தியமான ஆசிரியர் சத்குரு தனது நாலாபுறமும் உள்ள சத்தியம் மற்றும் சக்தியின் சொரூபமான குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த சக்தியின் ஆதாரம் சம்பூர்ண தூய்மை. பவித்ர ஆத்மாவின் முகத்திலும் நடத்தையிலும் தெய்வீகத்தன்மை வெளிப்படையாக தென்படும்.
அவர்களின் கண்களில் ஆன்மீக பொலிவு, முகத்தில் சதா மலர்ந்த முகம், செயலெனும் நடத்தையில் ஒவ்வொரு அடியிலும் பாப் சமான் கர்மயோகி. அத்தகைய சத்தியவாதியாக சத்தியமான தந்தை மூலமாக இந்த சமயத்தில் நீங்கள் அனைவரும் மாறுகின்றீர்கள். சங்கமயுகத்தின் உயர்ந்த பிராப்தி சத்தியத்தின் சக்தியும் தூய்மையின் சக்தியுமே ஆகும். இந்த சங்கமயுகத்தின் உயர்ந்த பிராப்தி சத்தியத்தின் சக்தியும் தூய்மையின் சக்தியுமே ஆகும். சம்பூர்ண தூய்மையை இப்போது நீங்கள் அனைவரும் கையாளுகின்றீர்கள். நீங்கள் அனைவரும் உளமாறவும் அனுபவத்துடனும் சொல்கின்றீர்கள், தூய்மை எங்கள் பிறப்புரிமை என்று. ஆகவே தூய்மையும் சத்தியத்தின் சக்தியும் இயல்பான இயற்கையாக வந்துவிட்டதா என்று சோதனை செய்யுங்கள். உலகினர் இயலாது என்பர். ஆனால் நீங்கள் இயலாததையும் சுலபமாக்கிவிட்டீர்கள். பாப்தாதாவின் வரதானம் லாஸ்டாக வந்தாலும் ஃபாஸ்டாக முயன்று ஃபாஸ்டாக முதல் டிவிஷனில் வந்துவிடலாம். தைரியம் இருந்தால் பாப்தாதாவின் உதவி எப்போதுமே இருக்கும்.
பாலகனும் எஜமானும் எனும் உணர்வு நடைமுறையில் நடத்தை மற்றும் முகத்தில் தெரிய வேண்டும். உண்மையில் நீங்கள் இரட்டை எஜமானன். ஒன்று, தந்தையின் பொக்கிஷங்களுக்கு எஜமானன். இரண்டாவது, சுயராஜ்ய அதிகாரி. நீங்கள் எனது ஒவ்வொரு குழந்தையும் ராஜா குழந்தை என்று பாப்தாதா பெருமையுடன் சொல்கின்றார். பாப்தாதாவின் மகா மந்திரமும் மன்மனா பவ என்பதாகும். நான் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா என்ற நினைவு இருந்தால் எந்த இன்னல்கள் போன்ற தடைகளுக்கு எதிரில் வருவதற்கான சக்தியே இருக்காது. இப்போது நடத்தை முகத்தில் நம்பிக்கையின் பெருமிதம், ஆன்மீக பெருமை தென்பட வேண்டும். ஒவ்வொரு செயல் செய்யும் பொழுதும் எஜமான் தன்மையெனும் சுயராஜ்ய அதிகாரியின் இருக்கையில் அமர்ந்து ஒவ்வொரு செயலையும் செய்யுங்கள். இந்த எஜமான் அத்தாரிட்டியின் அடையாளம் எப்போதும் ஒவ்வொரு செயலும் டபுள் லைட் நிலையில் குஷியுடன் அனுபவமாகும். வெற்றியும் சுலபமாக அனுபவமாகும். இப்போது இன்னல், தடை, வீண் எண்ணம், மன பதட்டம், வீண் செயல், வீண் சம்பந்தம், வீண் நினைவு, இந்த அனைத்து பெயரையும் அழியுங்கள். மனம், புத்தி, சம்ஸ்காரம் மூன்றிற்கும் எஜமானனாகி கட்டளை பிறப்பியுங்கள்.
இப்போது அதிகாரி எனும் மனோநிலையில் நிலை பெறுங்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். சதா சுயமரியாதையில் உள்ள ஆத்மா, சத்தியத்தின் சக்தியின் சொரூபமாக, தூய்மையின் சக்தி சொரூபமாக இருக்கும் ஆத்மா, என்றென்றும் ஆடாது அசையாது உறுதியாக அனுபவிகளாகி தன்னை மாற்றி உலகை மாற்றுகின்ற ஆத்மா. சதா அதிகாரி நிலை மூலம் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை மூலமாக அதிகாரம் பெற்றுக்கொண்ட பாப்தாதாவின் லக்கி மற்றும் லவ்லியின் ஆத்மா, தன்னைத்தானே மாற்றியமைத்து உலகின் ஆதாரமூர்த்தியாகி உயர்ந்த பதவிக்கு அதிகாரி ஆத்மா. குழுவில் ஊக்கம் உற்சாகத்துடன் உயர்ந்த எண்ணத்தோடு இருக்கின்ற ஆத்மா. இப்படி பாப்தாதா கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் நான் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.